கடந்த ஒரு வருடமாக யூரின் தொற்று வருகிறது. அது urine infection அடிக்கடி வருதா? அப்படி ஜென்ஸுக்கு ஏதாவது வருதுன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கத்தான் செய்யும். ஒரு யூரின் கல்ச்சர் மட்டும் பார்த்து இன்ஃபெக்ஷன் ட்ரீட் பண்ணக்கூடாது. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மறுபடியும் பங்கு பெறும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் என்ன கொஷின்ஸ் பார்த்தோம்னா, வணக்கம் டாக்டர் பத்மஸ்ரீ நடராஜன் சார் அவர்களுக்கு காரைக்குடியிலிருந்து முருகப்பன் தெரிவித்துக் கொள்வது. ஒரு வயது எழுபத்தி ஆறாம், prostate problem, nil sugar, nil pressure நார்மலாக இருக்குது. தைராய்டு மாத்திரை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்றேன்னு இருக்கார். இவர் என்ன மெயின் ப்ராப்ளம் சொல்கிறாருன்னா, கடந்த ஒரு வருடமாக யூரின் தொற்று வருகிறது. அது urine infection அடிக்கடி வருதா? உள்ள ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் சோதனை செய்து ஊசி மாத்திரை எடுத்து வருகிறேன். அது சமயம் சரியாக டெம்பரரி ரிலீஃப் தான் எனக்கு வருது. இரு மாதங்களில் பிரச்சனை மறுபடியும் வருகிறது. இதற்கு நிவாரணம் கிடைக்குமா? இதனால் ஒரு அருமையான கேள்வி தான் கேட்டிருக்காரு. இந்த ப்ராப்ளம் யூஸ்ஃபுல்லாக செவன்ட்டி இயர்ஸ் மேலே போன ஆண்களுக்கு வர வர காமன் ப்ராப்ளம் தான். ரெக்கரன் அடிக்கடி urinary infection, அடிக்கடி urine infection யூஸ்வலாக லேடிஸ் தான் வரும். அவங்களுக்கு அந்த அனாட்டமிக் சேஞ்சஸ்னாலையும் ஹார்மோன் சேஞ்சஸ்னாலையும் urinary infection வர ரொம்ப காமன் elderly உமன். ஜென்ஸுக்கு அவ்வளோ வராது. அப்படி ஜென்ஸுக்கு ஏதாவது வருதுன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கத்தான் செய்யும். யூஸ்வலி ப்ராஸ்டேட் கிளாண்டு அடைப்பு ஏற்பட்டிருக்கும். பட் இவர் என்ன சொல்கிறாரு, ப்ராஸ்டேட் கிளாண்டு நார்மலாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்படி இருந்தாலும் ப்ராஸ்டேட் கிளாண்ட் நார்மலாக இருக்க வேறு காரணங்களாக இருக்கலாம். ஒரு சில கல் இருக்கலாம், இல்லை சில சின்ன கட்டி இருக்கலாம், இல்லை பிளாடரில் கேன்சராக இருக்கலாம். ஸோ முதல்ல ஒரு கரெக்டாக ஒரு யூராலஜிஸ்ட்டு போகணும். சிறுநீரக செயல்துறை வந்து யூராலஜிஸ்ட்டு போய் பார்த்து ஒரு கரெக்டாக டெஸ்ட் பண்ணி ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க. அது இல்லைன்னா இந்த ஒரு யூரித்ரோஸ்கோப்னு சொல்லி இந்த கிளாண்டு வழியாக ஒரு ஆர்கனை நுழைச்சி உள்ளுக்குள்ளே பிளாடரு கிட்னி எல்லாம் தரவாக பார்ப்பாங்க. ஸோ இனி தரவு இன்வெஸ்டிகேஷன் ஆகும். ஒரு யூரின் கல்ச்சர் மட்டும் பார்த்து இன்ஃபெக்ஷன் ட்ரீட் பண்ணக்கூடாது. எதனால் urine infection வருங்கிறதுக்கு வேறு எக்ஸ்ட்ரா டெஸ்ட் பண்ணி யூராலஜிஸ்ட் கன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக குணமாகறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.